வீட்டை சுற்றி ஒரே துளசி மாடமாக தான். ஒரு விதை தாங்க போட்டோம். என்ன அழகாக வளர்ந்துருக்கு.
நேரம் மதியம் ஒரு மணி. நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று கர்த்தர் சொன்னார். ஏசாயா ஒன்று பதினேழு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இது நம்முடைய தேவாலயம். எப்படி இருக்குது, எந்த ஊருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இயற்கை அழகுடன் நிறைந்த தேவாலயம். சரிங்க, ஒரே வேப்ப மரம் தாங்க. ஆலயத்தை சுற்றிலும் வேப்ப மரம் வரிசையாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், இயற்கையோடு இருக்கும். பார்த்தீங்களா எங்கள் ஆலயத்தை சுற்றி எப்படி இருக்குன்ட்டு. வழி நெடுக்க வேப்ப மரம் தான். வேப்ப மரம், தேக்கு மரம், கிறிஸ்மஸ்க்கு போட்ட அலங்கார லைட்டுகள். ஆலயம் எப்படி தெரியுது? பிரைட்டாக இருக்கா?
பாருங்க, பறவைகள்லாம் போகுது. இது தேக்கு மரம்.
எங்க வரமா?
இது எங்கள் தேவாலயம். இது ஆலயத்துக்கு முன்னால் உள்ள கூடார வாசல். எங்களுக்கு காலையிலே ஜெபம் முடிஞ்சிச்சு எங்கள் ஆலயத்தில். நீங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, யாரெல்லாம் ஆலயத்துக்கு போனால் அதனால் பூட்டு போட்டு தொங்க இருக்குது. மற்றபடி ஆலயம் திறந்து தான் இருக்கும். காலையிலே இன்றைக்கி எங்களுக்கு ஜெபம் முடிஞ்சிச்சு, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை. இது கிறிஸ்துமஸ்க்கு கட்டின லைட்டு டெக்கரேஷன் எல்லாமே பாருங்கள். இயற்கையோட இது எங்கள் ஆலயத்தை சுற்றிலும் இருக்கிற இயற்கை காட்சிகள். தென்னை மரம், தேக்கு மரம், வாதாங்கொட்டை மரம், வேப்ப மரம், பூவரசு மரம் எல்லாமே இருக்குது இங்கே ஆலயத்தில். பாருங்கள், எங்கள் ஆலயத்தில் நாங்கள் டெக்கரேஷன் பண்ண ஸ்டார், குட்டி குட்டி ஸ்டாரு, மரத்து நிழல்ல அருமையான ஆலயம். ஜ ஜெபம் பண்ணுவதற்கும் ஏற்ற இடம். ரொம்ப அழகான இடமா இருக்குல்ல. காற்று, இயற்கை காட்சியோடு இன்றைக்கி ஜெபம் பண்ண போகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம்ப்பா. இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே எங்களுக்கான கிருபை செஞ்சீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வருஷத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் உம்முடைய ஆலயத்தில் வந்து நன்றி பலித்திலே செலுத்த எங்களுக்கு செலுத்த நீங்கள் உதவி செஞ்சீங்க, அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நீ நன்றி வைத்து வந்தேன்.
எத்தனையோ பேருக்கு இல்லாத பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் அற்ப பாவிகளாகி எங்களுக்கு நீங்கள் தந்தீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. பா, இந்த வருடத்திலே துவக்கத்திலே எங்கள் கூட இருந்தவர்கள் இந்த வருடத்தின் முடிவில் எங்கள் கூட நிறைய பேர் இல்லை ஏசப்பா. ஆனாலும் எங்களுக்கு கிருபையாய் காத்த தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த வேளையிலே அப்பா, இந்த நாட்களிலே எங்களோடு பயணித்த அநேகர் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றாலும் அப்பா, உம்முடைய தெய்வீக கிர கரத்தின் கிருபையினாலே நாங்கள் இம்மட்டும் நிர்மூலமாகாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பது நீர் எங்களுக்கு அளித்த பிச்சை என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் அப்பா உம்முடைய பாதத்திலே வருகிறோம் அப்பா. இன்னும் வரும் காலங்களிலும் உமக்கு மக உகந்த மகனாக மகளாக வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. குடும்பத்தின் காரியங்களை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏற்ற வேளையிலே எல்லா காரியத்திலையும் ஆசீர்வாதங்களை தந்து இம்மட்டும் வழிநடத்தின தேவன் இனியும் எங்களை வழிநடத்த நீர் வல்லவராய் இருக்கிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். பலப்படுத்துங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் வருங்காலங்களிலே அநேகர் பலப்படவும், உம்மை அநேகர் ஏற்றுக்கொள்ளும் அறிவை எங்களுக்கு தரவும், உம்மை விட்டு விலை விலகாதபடி குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளவும், எங்கள் ஆத்துமாக்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளவும் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த நாள் வருடத்திலே எத்தனையோ பேருக்காக கண்ணீரோடு கவலையோடு போராட்டங்களோடு இந்த வருடம் முழுவதும் கடந்து விட்டோம். இனி வரும் காலமாய் எனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தேவன் தரமாட்டாரா என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீங்க பலப்படுத்துங்க. யார் யார் கண்ணீரோடு கவலையோடு உம்முடைய இரக்கத்துக்காக காத்திருக்கிறார்களோ அப்பா, அவங்களுக்கு நீர் இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த வருடம் முழுவதும் நீர் காத்து வந்த கிருபை என்பதை உணர்ந்து அப்பா, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கின்ற தேவன் என்னுடைய வாழ்க்கையில இனியும் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து ஒவ்வொருவரும் அப்பா இனி வரும் கால்களே நாட்களிலே உம்மை அதிகமாய் பின்பற்ற நீங்கள் உதவி செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, சிறு பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. அப்பா, வருகின்ற காலங்கள் பயங்கரமான காலங்கள் சுவாமி. அப்பா, நாங்கள் இன்றைக்கு கூட டிவியில் ரெண்டு ஒரு நாளுக்கு முன்னாடி பார்த்தேன் ஏசப்பா, விளையாண்டு கொண்டிருந்த இரண்டு சிறுமிகள் அப்பா அப்பா தன்னுடைய உயிர் போகும் என்றே நினைத்திருக்க மாட்டார்கள். பெற்றோர்கள் எவ்வளவு கனவு கண்டிருப்பார்கள் ஏசப்பா. கேட்டு விழுந்து இரண்டு சிறுமிகள் மரணம் என்பதை இந்த தாயும் கடந்து உருளுகிறதை டிவியில காட்டும் போதே முடியலை ஏசப்பா. அந்த குடும்பத்திற்கு ஆறுதலின் தேவனாய் இருங்க ஏசப்பா. யார் யார் வீட்டிலே சிறு பிள்ளைகள் இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க ராஜா. அப்பா, வாலிப பிரயாத்திலே சிருஷ்டிகிற நினை என்ற வசனத்தை அநேகர் மறந்து தனது இஷ்டம் போல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஏசப்பா. அந்த வாழ்க்கையை இனி வரும் காலங்களில் வாழ்ந்து விடாதபடி அநேக ஆத்துமாக்கள் உம்மிடம் மனம் திரும்பிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. குடி பழக்கத்தினாலே குடி பழக்கத்தினாலே தனது குடும்பத்தை கூட நினைக்காமல் தன்னுடைய சுயமாக சம்பாத்தியங்கள் அனைத்தையும் கொண்டு ஆண்டவரே அந்த குடி பழக்கத்திலே கொண்டு செலவழித்து குடும்பத்தை கண்ணீரோடு கவலையோடு அப்பா நிற்கதியாய் விட்டுற குடி மகன்களுக்காக உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறோம் ராஜா. அவங்களுக்குள்ள இருதயத்துல இருக்கிற அந்த வாஞ்சியை நீ நீங்க நீக்கி போடுங்க. கசப்பை தாங்க ஏசப்பா. அதுல இருக்கிற வாஞ்சியை நீக்கி போட்டு அப்பா மனம் திரும்ப ஒவ்வொருவருக்கும் நீ இரக்கம் பாராட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இனி வரும் காலங்களிலே அப்பா எந்த மா மாதங்களிலே எங்களுக்கு நீர் தந்த வ ஆசீர்வாதமான மழைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம். இனி அநேக இடத்திலே அழிவு மழைகளும் காணப்பட்டது, அநேக இடையில ஆசீர்வாதமான மழைகளும் காணப்பட்டது ஏசப்பா. இனி வரும் காலங்களிலே அப்பா ஆசீர்வாதமான மழையை நீர் தந்து நிலத்தடி நீர் மட்டும் நீர் பெருக செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் இன்னுமாக உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. இந்த நாட்களிலே இந்த இருபத்தி எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் திருமண நாட்களை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஏன்னா அநேக கிறிஸ்தவர்களிலே டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது அநேக கல்யாண திருமண நாட்கள் உண்டு ஏசப்பா. யார் யார் இன்றைக்கு திருமண நாட்களை ஆசரிக்கிறார்களோ அவங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. இன்றைய தலைப்பின்படி குடும்ப உறவுகளிலே நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. குடும்பத்தின் உறவுகளை குடும்ப உறுப்பினர்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடும்பத்தை பிரித்தெடுகிற பிசாசின் தந்திரங்கள், மனுஷிக வல்லமைகள் எதுவா இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாட்களிலே பிறந்த நாளை ஆசரிக்கிற பிள்ளைகளும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இன்னும் அநேக பிறந்த நாளை காண உதவி செய்யுங்க. இருதயத்தின் வேண்டுதல்களை உதவி செய்யுங்க. யார் யார் வாஞ்சியோடு விருப்பமோடு ஆண்டவரே அடுத்து வரும் காலங்களிலாவது எனக்கு நன்மை கிடைக்காதா என்று என்னை ஆவலாய் காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தின் காயங்களை நீர் ஆற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஆலயத்திலிருந்து நாங்கள் ஜெபிக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிவீர் சுவாமி. இன்னும் நிர்விசாரமாய் இருப்பதாதபடி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாங்கள் அநேகம் வளர்ந்து பெருக நீர் உதவி செய்யுங்க. ஜெபிக்கிற ஆவியை ஊற்றுங்க. சத்தியத்தை அறிகிற ஆவியை ஒவ்வொருவருக்கும் நீர் ஊற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.